இது ஒரு அரசு அங்கீகாரம் பெற்ற அரசினுடைய சோதனை கூடத்திலிருந்து வெளிவந்திருக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த விவகாரத்தை பொறுத்தவரையில் ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதி அவருடைய மேல் நம்பிக்கை இருக்கக்கூடிய மக்களுக்கு நான் இது குறித்து சில அறங்காவலர்களிடமும் பேசினேன். நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் ஒருவேளை நடந்திருந்தால்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
tirupati கோயிலில் வழங்கப்படுற லட்டுல வந்து மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் எண்ணெயோட கலப்படம் இருக்குன்னு சொல்லி ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியாகிருக்கு.
இது ஒரு பெரிய அதிர்ச்சி மட்டுமல்ல, ஒரு பெரிய கொந்தளிப்பையே ஏற்படுத்தியிருக்கிறது.
இது எப்படி?
இது பக்தர்களுடைய, இந்துக்களுடைய மனம் புண்படும் அளவில் இந்த செய்தியானது கடந்த 2 நாட்களாக பரவி வருகிறது. இது துரதிருஷ்டவசமானது. அரசாங்கம், மாநில அரசு, அதாவது ஆந்திர மாநில அரசு இது குறித்த முழு ஒரு விசாரணையை மேற்கொண்டு நடந்தது என்ன, எப்பொழுது இவர்கள் இந்த மாதிரியான சோதனைகள் எப்பொழுது துவங்கியது, அது இதுவரையிலும் நடந்தது என்ன, இப்பொழுது நடந்தது என்ன, யார் கொடுத்ததில் இப்படி இருந்தது என்பது போன்ற பல்வேறு விஷயங்களை ஆராய்ந்து இவர்கள் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க வேண்டும். தவறு நடந்திருந்தால் கண்டிப்பாக உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதிகபட்ச உச்சப்பட்ட தண்டனையை வழங்க வேண்டும். ஆனால் tirupati தேவஸ்தானத்துக்கு என்று விதிமுறைகள் இருக்கின்றன. அதையெல்லாம் ஆராய்ந்து இவர்கள் செய்தால் அது சிறப்பை தரும் என்று நான் கருதுகிறேன்.
நேற்றுக்கு சந்திரபாபு நாயுடு இந்த இதை வெளியிட்டிருக்காரு. வந்து வெளியிட்ட பிறகு இதை வந்து இவ்வளோ அவசரமாக வெளியிட்டிருக்க வேண்டாம், இதை கொஞ்சம் நிதானமாக இன்வெஸ்டிகேட் பண்ணி வெளியிட்டிருக்கலாம் அப்படின்னு ஒரு தரப்பினர் சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அந்த மாநிலத்தில் நடக்கக்கூடிய அரசியல் விவகாரங்கள் எனக்கு தெரியாது. ஆனால் இது ஒரு அரசு அங்கீகாரம் பெற்ற அரசினுடைய சோதனை கூடத்திலிருந்து வெளிவந்திருக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அது ஏன் அப்படி சொல்லப்பட்டது, அதனுடைய முழு அறிக்கை என்ன என்பதையெல்லாம் நமக்கு தெரியாது. அது அரசாங்கத்திடம்தான் இருக்கும், அவர்கள் விசாரிக்க வேண்டும். அதனால் இதில் எது இவர்களை நிர்பந்தித்தது இது போன்று, ஏன்னா எனக்கு தெரிந்தவரை ஒவ்வொரு 6 மாத காலத்திற்கும் இந்த டெண்டர்கள் விடப்படும். எங்கள் tirupati கோவிலில் இந்த நெய் சப்ளை செய்வதற்காக டெண்டர்கள் விடப்படும். ஆனால் வருகிற செய்திகள் அனைத்துமே சரியானவை என்றும் என்னால் ஒப்புக்கொள்ள முடியாது. ஏனென்றால் பல ஊடகங்களில் கடந்த 50 வருடங்களாக கர்நாடகாவில் இருக்கக்கூடிய நந்தினி நிறுவனம் தான் கொடுத்து கொண்டிருந்தது என்பதாக ஒரு செய்தியை பார்த்தேன். அது இல்லை, தவறான செய்தி. அது ஏனென்றால் இது முழுக்க முழுக்க டெண்டர் மூலமாக விடப்பட்டு அதில் யார் குறைந்த விலைக்கு விற்பதாக சொல்கிறார்களோ அவர் L1 அவர்களுக்குத்தான் இது வந்து கிடைத்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி தர சான்று, இது தேசிய தர சான்றினுடைய அக்மார்க், அதையும் அவர்கள் பெற வேண்டும், அந்த சான்றிதழையும் பெற வேண்டும். அதை தாண்டி பொருள் அங்கே சென்ற பிறகு tirupati தேவஸ்தானத்தினுடைய சோதனையும் தாண்டி தான் இது செல்லும். அதனால் பல நிலைகள் இது, குறைந்தது 2 அல்லது 3 நிலைகள் சோதனை சாவடிகள் போன்று பரிசோதனை கூடங்களில் சோதிக்கப்பட்டு அதன் பின்னர் தான் அது லட்டு செய்வதற்காக எடுத்துக்கொள்ளப்படும். இதுதான் வந்து நடைமுறை, இதுதான் சிஸ்டம். இது நாம் பார்த்திருக்கக்கூடிய அந்த சோதனை என்பது 7வது மாதத்தில் வந்திருக்குது. ஆனால் கடந்த ஜூலையில் தான் புதிதாக டெண்டர் விடப்பட்டு புதிய நிறுவனங்கள் வந்திருக்கும். அதனால் இதில் எந்த அளவிற்கு இது நடந்திருக்கிறது, அந்த சோதனை கூடத்தினுடைய அந்த சர்டிஃபிகேட்டில் நாம் பார்க்கும் பொழுது சான்றிதழில் இப்படியெல்லாம் இருக்கிறது என்று சொல்லி அதற்கு கீழே நிறைய விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது இப்படி ஆகியிருக்கலாம், அப்படி ஆகியிருக்கலாம், அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல அப்படின்னா சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இது முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும். அப்படி விசாரிக்கப்படுவதற்கு முன்னரே ஒரு மிகப்பெரிய ஒரு வதந்தி என்பது தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் சார்பாக வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க எதிர்த்து வந்து இது இப்படி நடக்கலை, அரசியல் காரணங்களால் சந்திரபாபு நாயுடு.
நான் அந்த மாநிலத்தை சேர்ந்தவன் அல்ல. இந்த விவகாரத்தை பொறுத்தவரையில் ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதி அவருடைய மேல் நம்பிக்கை இருக்கக்கூடிய மக்களுக்கு உண்மை தெரிய வேண்டும். தவறு நடந்திருந்தால் உறுதியாக தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். நடக்கவில்லை என்று சொன்னால் எப்படி அதை சொல்கிறார்கள், எப்படிப்பட்ட ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன, எதனால் இந்த சோதனையில் இப்படி வெளிவந்தது என்பதை விளக்க வேண்டும். நான் அந்த மாநில அரசியலுக்குள்ளே செல்வதற்கு நான் ஆளில்லை.
பெரும்பான்மையினர் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி மேலே குற்றச்சாட்டு முன் வைக்கிறாங்க. ஆனாலும் கூட வந்து சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை தீர்மானிக்கிறது வந்து அங்கே இருக்கிற அறங்காவலர்கள் தான். அறங்காவலர்கள் வந்து பெரும்பான்மையானவர்கள் பக்திமான்கள், tirupati கோயில் மேலே நம்பிக்கை உள்ளவங்க, இந்துக்கள் தான் வந்து அப்படிங்கிறாங்க. அப்படிங்கிறப்போ ஜெகன்மோகன் ரெட்டி மேலே இது குற்றச்சாட்டு வைக்கிறது சரின்னு நினைக்கிறேன்.
நான் இது குறித்து சில அறங்காவலர்களிடமும் பேசினேன். அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் சொல்வது இதற்கென்று சில விதிமுறைகள், இதற்கென்று சில அணுகுமுறைகள் இதெல்லாம் இருக்கின்றது. அதனால் இது மாதிரி ஒரு தவறு நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் ஒருவேளை நடந்திருந்தால், டு எர் ஹியூமன்னு சொல்லுவாங்க, ஒருவேளை நடந்திருந்தால் அது கண்டிப்பாக கண்டிக்கப்பட வேண்டியது, தண்டிக்கப்பட வேண்டியது அப்படின்னு தான் என்கிட்ட பேசினாங்க. ஏனென்றால் இது எல்லாத்துக்கும் ஒரு சட்ட விதிமுறை இருக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது, இப்பொழுது நாம் பெற்றிருக்கக்கூடிய இந்த பரிசோதனை சான்றிதழ் என்பது ஒரே ஒரு சான்றிதழ், அதை வைத்துக்கொண்டு தான் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அதற்கு முன்னால் கடந்த 20-25 வருடங்களாக நடைமுறை என்னன்னா இதுதான். அந்த நெய் லட்டு செய்யும் தயாரிக்கும் இடத்திற்கு செல்வதற்கு முன்னால் 2 தர சான்றுகள் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அதன் பிறகுதான் அந்த நெய்யை வந்து பெற்றுக்கொள்வார்கள். இதுதான் சிஸ்டம். அதை மீறி பெற்றுக்கொள்ளப்பட்டதா அப்படின்றத அரசாங்கம் தான், அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் தான் அதை சோதனை செய்து நம் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும்.
இது தொடர்பாக வந்து பாஜக ஆதரவாளர் டாக்டர் சுமந்த் ராமன் ஒரு ட்வீட் பண்ணியிருக்கார். அவர் வந்து இந்த அறங்காவலர்கள் பார்க்கணும்
பாஜக ஆதரவாளர்லாம் யாரும் கிடையாது. சுமந்த் சி ராமன் பாஜக ஆதரவாளர் தமிழ்நாட்டில் நீங்கள் மட்டும்தான் சொல்கிறீங்க.
சார்,
அவர் வந்து ஒரு அரசியல் விமர்சகர், அவ்வளோதான்.
அவர் ட்வீட்டில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த அறங்காவலர்கள் லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காரு. அந்த லிஸ்ட்டில் அவங்க பின்னாடி ஒவ்வொருத்தருக்கு பின்னாடி குற்றப்பின்னணி இருக்குது. உதாரணமாக வந்து சேகர் ரெட்டி வந்து இங்கே 32 கோடி ரூபாய் பணத்தோட கைப்பற்றப்பட்டார். இது மாதிரி ஒவ்வொரு குற்றப்பணியினுடைய அறங்காவலர் குழு இருக்கும்போது இவங்க எப்படி சிறப்பாக செயல்படுவாங்க?
சுமந்த் சி ராமன் தமிழ்நாட்டில் இருக்கிறாரா அப்படின்றது நான் கேட்குறேன். ஏன்னா சேகர் ரெட்டி அந்த வழக்கானது முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அப்புறமா எப்படி அவர் குற்றச்சாட்டு சொல்வார்? அதாவது குற்றச்சாட்டுகள் அப்படின்னு சொல்லக்கூடாது. குற்றவாளிகள்னு சொன்னால் நான் அது குறித்து பேசலாம். குற்றச்சாட்டுனா எல்லாருமேலும் தான் குற்றச்சாட்டு. அதனால் தவறு. அந்த மாதிரி ஒரு அதே சுமந்த் சி ராமன் இன்னொரு பரிசோதனை கூட்டத்தில் பரிசோதனை செய்யப்பட வேண்டும்னு இன்னொரு ட்வீட்டில் போடுறாரு. அப்போ அந்த இடத்துல போய் நடந்திருக்க கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு சுமந்த் சி ராமன் ஆதரவாக போட்டார் அப்படின்னு காமிக்கிறதுக்காக, இன்னொரு பக்கம் இல்லை இல்லை நடந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறது இது தவறான அணுகுமுறை. இந்த விவகாரத்தில் ஒரு பேலன்ஸ்டான ஒரு அணுகுமுறை தேவை, ஒரு முதிர்ச்சியான ஒரு அணுகுமுறை தேவை. அவர் பேசியது தவறு என்று தான் நான் நினைக்கிறேன்.
இது தொடர்பாக திமுக ஆதரவாளர்கள் சமூக வலைதளங்கள் எழுதும்போது வந்து கலைஞரோட அந்த பிரபலமான ஒரு வசனம் இருக்கு, வந்து கோயில் வந்து கூடாது என்று சொல்லவில்லை, அது வந்து கொடியவர்களின் கூடாரமாக ஆகிவிடக்கூடாது அப்படின்னு.
அது அறநிலையத்துறையை மனசில் வச்சுட்டு சொல்லியிருப்பாங்க.
அது
இந்து அறநிலையத்துறை, தமிழ்நாட்டில் இருக்கிற இந்து அறநிலையத்துறையை வச்சுட்டு சொல்லியிருப்பாங்க.
இப்போ அவங்க இதை வந்து இந்த அறங்காவலர்களுக்கு பின்னாடி இருக்கிற குற்றப்பின்னணிகளை வச்சு இதை திரும்ப சொல்கிறாங்க. வந்து அதை எப்படி பார்க்குறீங்க?
அவர்களுடைய அந்த சாடிசம்னு சொல்லுவாங்க. உலகமே இந்த இந்த விவகாரத்தில் இப்படி நடந்திருக்குமா அப்படின்னு பார்க்கும்பொழுது அதை எண்ணி மகிழ்வது அவர்களுடைய பெயர் என்ன? சாடிஸ். திமுக கிட்ட நீங்கள் வேற என்ன எதிர்பார்ப்பீங்க
சோசியல் ஆக்டிவிஸ்ட் பியூஷ் மனசு ஒரு ட்வீட் போட்டிருக்கார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு வீடுகளிலே போய் பிரிட்ஜில் போய் எல்லாம் மாட்டி இறைச்சி இருக்கிறதெல்லாம் இது பண்ணீங்க வந்து பெருமாளே உங்களுக்கு கொடுத்துட்டார் அப்படிங்கிற மாதிரி.
சார்? நான் என்ன சொல்கிறேன், நான் சொல்கிறேன், நீங்கள் யார் யாரெல்லாமோ சொல்கிறத இந்த மீடியாவில் முதல்ல இந்த உங்களை மாதிரி யூடியூப்பில், டிவியில் இது போல் பேசுவதை விடுங்க. ஒரு சமுதாயத்தில் தீய சக்திகள் பேசுவதை அதை ஒரு பொருட்டாக வைத்து கொண்டு பேசுவதை தவறு என்று நான் நினைக்கிறேன். அருவருக்கத்தக்க வகையில் பேசுவதையெல்லாம் அதற்கு ஒரு ஒப்பீனியன் எங்கள்கிட்ட நீங்கள் கேட்டீங்கனாலே நான் வந்து என்னுடைய தராதரத்துக்கு இந்த நபர்களை பொறுத்தெல்லாம் நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மனிதனாக இருந்தால் பேசலாம். இப்படி பேசுபவர்கள் என்னவென்று சொல்வார். அதனால் நீங்களும் இதை வந்து அவர் பியூஷ் முனிஷ் பேசிட்டாருன்னா என்ன தப்பு இது?
இன்னும் அது உறுதிப்படுத்தப்படலை, அடுத்தடுத்த சோதனைகள் இருக்குது வந்து ஒருவேளை நடந்திருக்கலாம், நடக்காமல் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. இப்போ ஒருவேளை நடந்திருந்தது அப்படின்னா இதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா? உதாரணமாக வந்து அயோத்தி கோயிலில் கூட 1 லட்சம் லட்டுல வழங்கியிருக்காங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது சார். நான் ஒன்றும் அப்படியே ஆன்மீகத்தில் கரைச்சி குடிச்சவன்லாம் இல்லை. அதெல்லாம் வந்து அந்தந்த மத சம்மந்தப்பட்ட அவங்க பெரியவங்க பார்த்துப்பாங்க. நமக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது
செக் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து tirupati க்கு வந்த பிறகு கூட செக் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ உதாரணமாக அந்த சமையலில் வந்து பிராமணர்கள் தான் இருக்காங்க வந்து இப்போ சமீபத்தில் கூட ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க வந்து காலகாலமாக வந்து அது பிராமணர்கள் தான் இருக்கணும், அந்த பிராமணர்கள் தான் அதை பண்ணுறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி.
சார்.
ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க சார்? அவர் உங்களோட செக் பண்ணி தான் அது போயிருக்கோம்.
அதில் என்ன இருக்குது? அவங்க ஒன்றும் செக் பண்ண போகிறது இல்லையா, லேப்பு தான் சார் செக் பண்ணணும். அவங்களுக்கு அங்கே பணியாற்றுபவர்கள் வரவதை வைத்து லட்டு செய்ய போகிறார்கள். அவங்க வந்து தரசான்று யார் செக் பண்ணுறாங்க? லேப்னு ஒன்று இருக்குது, அதுக்குன்னு தகுதியானவர்கள் இருக்காங்க. இப்போ உங்களுக்கு என்ன, இப்போ அங்கே நான் பார்த்த திமுகவை சேர்ந்தவர்கள் கூட பிராமணர்கள் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஒரு மற்றவர்களுடைய துக்கத்தில் இன்பம் அனுபவிக்கிற ஒரு மனநோய் இதெல்லாம். அது என்ன செய்ய முடியும்?
இதெல்லாம் இருக்க இன்னொரு பக்கம் வந்து அதை மாட்டு கொழுப்புங்கிற தெளிவுப்பட்டு இப்போ நெய்யன்னு எடுத்துட்டா கூட அது மாட்டோட இதுலேருந்து தான் வருது, அது சரியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
அது முட்டாள்கள் கேட்கக்கூடிய கேள்வி. இதான் சொல்கிறேன், நீங்கள் சில முட்டாள்களையும் சில முட்டாள்தனமான கேள்விகளுக்கும் நாம் பதில் சொல்லவே முடியாது. அது என்ன பண்ணுவீங்க? முட்டாள்கள் அப்படி தான் கேட்பாங்க. அப்புறம் பாலே குடிக்கக்கூடாதுங்களா? என்ன நான்சென்ஸ் சார் அதெல்லாம். இப்படியே எதையாவது பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான். தவறான வாதம் இதெல்லாம். உண்மையிலேயே ஒரு வருந்தத்தக்க ஒரு செயலாகத்தான் நாம் பார்க்கிறோம். ஒரு இது நடந்திருக்கக்கூடாது என்று நாம் இன்னும் நம்புகிறோம். ஆனால் குறிப்பாக இது குறித்து நான் ஒரு சில நிறுவனங்களை சார்ந்தவரிடம் பேசி கொண்டிருந்தேன். அப்போ அவங்க சொல்கிறதுமே என்னென்னா, சார் இப்போது வந்து வெங்காயத்தோல் பால் மேலே இருந்தால் கூட பாலில் வெங்காய ஸ்மெல்லு வரும், வாசனை வரும். அது மாதிரி ஃபாடர், இந்த தீவனம், ஒரு மாடு என்ன மாதிரியான தீவனத்தை உட்கொள்கிறதோ அதிலிருந்து வரக்கூடிய அந்த தன்மை அதுதான் அப்படி தான் வரும். அது அந்த கலக்கிற பாலில் அந்த தீவன கலந்து தீவனத்தினால் ஏற்படக்கூடிய தாக்கமும் இருக்கும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இப்போ நம்ம மசாலா போட்டு சாப்பிட்றோன்னு சொன்னால் அந்த மசாலா ஸ்மெல் வரும். அந்த மாதிரி அவர்கள் சொல்வது அப்படி. அதே மாதிரி அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நிறுவனம், குறிப்பாக இந்த நிறுவனங்கள் முழுமையாக எனக்கு தெரிந்து அவர்களே மாடுகளை வளர்த்து செய்கிற மாதிரி எனக்கு தெரியல. இது வந்து இப்போ ஒரு 1000 லிட்டர் பால் சப்ளை பண்ணோம்னு சொன்னால் ஒரு 100 பேருக்கு கூட வாங்குவாங்க, இல்லை 10 பேர்கிட்ட 100 100 லிட்டர் கூட வாங்குவாங்க, நமக்கு தெரியாது. இவங்க வாங்குகிற பாலில் எது மிக்ஸ் ஆச்சு எது மிக்ஸ் ஆகலன்னு நமக்கு தெரியாது. ஆனால் என்னை பொறுத்த வரையில் நான் சொல்வது, கடந்த 6வது மாதத்தில் தான் புது டெண்டர் எடுத்திருப்பாங்க. அதனால் இது முதல் விஷயமாக தான் இருக்கும். அதே மாதிரி இது போன்று பல முறை திருமலை தேவஸ்தானத்தால் இந்த பால் தரம் வந்து சரியில்லைன்னு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது ஏற்கனவே.
அப்படிங்கிறதையும் நான் படித்தேன். அதனால் நாம் இப்பொழுதே ஒரு இதனால் ஒரு பெரிய இது நடந்திருப்பது, செய்திகள் வருவது என்பது ரொம்ப துரதிருஷ்டவசமானது. முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் திறம்பட ஆட்சி புரிபவர். tirupati தேவஸ்தானத்தின் மீதும் வெங்கடாஜலபதியின் மீதும் அளவற்ற மரியாதையும் பக்தியும் அன்பும் வைத்திருப்பவர். நியாயத்தை அவர் நிலைநாட்டுவார் என்று நான் நம்புகிறேன்.
இப்போ ஏற்கனவே வந்து அந்த இந்து அறநிலையத்துறை கோயில்களை வந்து அரசாங்கம் நிர்வகிக்கிற சம்மந்தமாக ஒரு கான்ட்ரவர்சி இருந்துகிட்டு இருக்கு சார். இப்போ இது வந்து tirupati கோயில் அரசாங்கத்தால் தான் நிறுவப்படுது. தனி ட்ரஸ்ட்டுகள் இருந்தாலும் அது அரசாங்கத்தை நிர்வகிக்கிறது தான். ஸோ இந்த பின்னணியில் அதை எப்படி பார்க்குறீங்க?
ஒவ்வொரு மாநிலங்களும் ஒரு ஒரு மாதிரியான நடைமுறை பின்பற்றப்படுது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொன்ன கருணாநிதி அவருடைய பராசக்தி வசனம்தான், கோயில்கள் கொள்ளையர்களின் கூடாரமாக ஆகிவிட்டது அப்படின்னு. இந்து அறநிலையத்துறை அதான் செஞ்சுக்கிட்டு இருக்குது. இந்து அறநிலையத்துறைக்கும் கோவில்களுக்கும் கொஞ்சம் கூட தொடர்பு கிடையாது. ஏனென்றால் அதனுடைய சட்டமே, இந்து அறநிலையத்துறை சட்டமே, ஆக்ட், HRNC act தெளிவாக இது வந்து ஒரு சூப்பர்வைசரி பாடி, கண்காணிக்கும் அமைப்பு என்று தெளிவாக சொல்கிறது. கோவிலினுடைய அன்றாட நிகழ்வுகளில் அரசாங்கம் தலையிடக்கூடாது, தலையிட முடியாது என்று தெளிவாக சொல்கிறது. கோவில்களை நிர்வகிக்கக்கூடிய அந்த குழுக்களில், அந்த அறங்காவலர் குழுவில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டால், அறக்கட்டளையில் எதனா பிரச்சனை ஏற்பட்டால், அதாவது குறிப்பாக பண ரீதியான பிரச்சனை ஏற்பட்டால், அப்போது அரசாங்கம் இந்த இந்து அறநிலையத்துறை அதில் தலையிட்டு அதை சரி செய்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்து அறநிலையத்துறையினுடைய குறிக்கோள். ஆனால் இன்றைக்கு தன்னுடைய கட்டுப்பாட்டிலே இந்து அறநிலையத்துறை வந்து கோவில்கள் இருக்கிறது என்று சொல்வதே நான் தவறு என்று சொல்ல மாட்டேன், குற்றம், கிரைம், சட்டவிரோதம். ஸோ சட்டவிரோதமாகத்தான் இந்து அறநிலையத்துறை கோவில்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரையில் நாங்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறோம், அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறு. இந்த போராட்டம் தொடரும்.
ஆனால் சார், ஏற்கனவே பிரச்சனைகள் இருந்தது, ஊழல்கள் இருந்ததுனால தான் இந்து அறநிலையத்துறை கிட்டே வந்து கோயில்கள் ஒப்படைக்கப்பட்டது. அதுக்கு பிறகு அதை இந்தியா முழுக்க கொண்டு போது ராமசாமி ஐயங்கார் பரிந்துரை செய்து தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன், தவறாக பேசாதீங்க, தெரிந்து கொண்டு பேசுங்கள். இந்து அறநிலையத்துறையிடம் ஒப்படைக்கப்படுவதற்கு அவர்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. கோவில்கள் இந்து அறநிலையத்துறையிடம் ஒப்படைக்கப்படவில்லை, சட்டம் அப்படி சொல்லவில்லை. என்குரோச்மெண்ட்டுன்னு அப்படின்னா தமிழில் என்ன?
ஆக்கிரமிப்பு.
ஆக்கிரமிப்பு. இந்து அறநிலையத்துறை கோவில்களை ஆக்கிரமித்திருக்கிறது. அதனால் நீங்கள் அதான் அப்படிலாம் இல்லை. அரசு இந்து அறநிலையத்துறையின் மூலமாக கோவில்களை கைப்பற்றி இருப்பதாக நினைத்து கொண்டிருக்கிறது. இவ்வளோதான் அவசியம். நீங்கள் வந்து தெரிந்து கொண்டு பேசுகிறீர்களா இல்லை புரியாமல் பேசுகிறீர்களான்னு எனக்கு தெரியல. நான் சொல்கிறது சட்டவிரோதமாக வைத்து கொண்டிருக்கிறார்கள்.
அதே மாதிரி இந்தியா முழுவதுமெல்லாம் இல்லை, ஒவ்வொரு மாநிலத்திலும் அவங்கவுங்க பல மாநிலங்களில் அரசாங்கத்தினோட கட்டுப்பாடுகளில் கோவில் கிடையாது. அதனால் இது ஒன்றும் இந்தியன் ஆக்ட் கிடையாது, இது அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய சட்டங்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இன்றைக்கு கோவில்கள் கொள்ளையர்களுடைய கூடாரங்களாகத்தான் இருக்கின்றது.
நன்றி.
நன்றி.